ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபிமானி சுதா. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் மியூசிக் அகாடமி. இங்கே வந்து சாஸ்தா கேட்ரிங் சர்வீஸ் வந்து சூப்பரான பிரமாதமான இலை சாப்பாடு போட்டிருக்காங்க. நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க உள்ள போகலாம்.
Pebbles Tamil.
நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மியூசிக் அகாடமியில் சாஸ்தா கேட்ரிங் சர்வீஸ் வந்து இசை நிகழ்ச்சி முடிஞ்ச உடனேயே இங்கே வந்து ஒரு இலை சாப்பாடு போட்டிருக்காங்க. ஒரு அற்புதமான சாப்பாடு. இன்னைக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை கேப்சிகம் சாம்பார், அதாவது குடமிளகாய் சாம்பார். அது மட்டும் இல்லாமல் வாங்கி கத்திரிக்காய் பாத், இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இன்றைக்கி வந்து ஒரு 25 Items வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. நிறைய பேர் வந்து ஃபுட் என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது என்னையிலேருந்துன்னா டிசம்பர் 15th January 9th வரைக்கும் இந்த இலை சாப்பாடு வந்து ஒரு விருந்து வந்து போயிட்டுருக்கு. கட்டாயமாக எல்லாருமே வாங்க. அதாவது என்ன, இசை நிகழ்ச்சி மியூசிக் அகாடமியில் இசை நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே இங்கே சாப்பாடு. அது மட்டும் கிடையாது, எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். இங்கே வந்து ரேட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க 550 ருபீஸ் ஒரு இலை சாப்பாட்டுக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து என்னன்னா ஒரு 16 வெரைட்டிஸில் வந்து ஹல்வா இருக்குது, ஸ்ட்ராபெரி கேசரியில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது, ஸ்வீட் ஐட்டம்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 4ல இருந்து நம்ம 7 வரைக்கும் ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம். கொழுக்கட்டை, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து இங்கே போயிட்டுருக்கு. அதாவது என்னன்னா நம்மளோட நாவின் சுவை வந்து மலரணும் அப்படின்னு நினச்சுன்னா இந்த மாதிரி இசை நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி இலை சாப்பாடு சாப்பிட்லாம். வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
Sastha catering service வந்து யூடியூபர் விக்னேஷ் வந்திருக்காங்க.
நமஸ்காரம், வாழ்க வளமுடன்.
விக்னேஷ் கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க இந்த சாஸ்தா கேட்டரிங் எவ்வளோ வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
இப்போ இதோட செகண்ட் இயர். என்னுடைய ரொம்ப க்ளோஸ் கசன் மேரேஜுக்கு வந்து இவாளோட கேட்டரஸ் தான் ஆத்துக்கே பண்ணினா.
ஓகே.
ஸோ அதனாலே எங்களுக்கு வந்து குடும்பத்துல ஒரு அங்கத்தினராக ஆயாச்சு.
ஓகே.
அதுதான். ஸோ இப்போதான் ஒரு 1 மந்த்க்கு முன்னாடி அதுல வேளச்சேரியில ஒரு கல்யாண மண்டபத்துல பண்ணா.
ரொம்ப
அது கூட வீடியோ போட்டு எங்க அம்மாலாம் பேசியிருப்பாங்க அந்த வீடியோல, இங்க பார்த்துருப்பேன்.
okay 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 okay
ஸோ அதனால எங்களுக்கு குடும்பத்தினராக ஆயாச்சு. ஸோ அதனால ஒரு குடும்பத்துல கூப்பிட்டு கேட்ரிங் பண்ற அளவுக்கு ஒருத்தரை கூப்பிடுறோம் அப்படின்னா அவ எவ்வளவு தூரம் வந்திருப்பா அப்படிங்கறது இதுலயே வந்து it goes without saying.
okay. கட்டாயம் கட்டாயம். ஆமா.
Very nice, very tasty, good good catering.
Okay, ரொம்ப thanks Vignesh. All the best. Okay, நம்ம பார்க்கலாம், திரும்பவும் பார்க்கலாம்.
Oh yes, oh yes, கண்டிப்பா. ஏன்னா இப்போ அப்கமிங்ல ஏகப்பட்ட பேர் இருக்கா கேட்ரஸ்ன்ற பேர்ல.
Correct correct
Every we have to give chance for everyone because being an influencer, அதை நான் நோட் பண்றது பாயிண்டா சொல்றேன்.
correct.
நீங்க விளாகான இருக்கிற எல்லாரும் சொல்றேன்.
ஆ
பீயிங் அன் இன்ஃப்ளூயன்சர் எல்லாரையும் நம்ம சப்போர்ட் பண்ணி எல்லாரையும் க்ரோ பண்ணி வரணும்.
ஆமா.
ஃபியூச்சர்ல நீங்களே ஒரு கேட்டரிங் ஃபேஸ் ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, அங்க நானும் வந்து உங்களை சப்போர்ட் பண்ண முடியும்.
ஆ கட்டாயம்.
அதனால everyone must grow in a good way.
Correct.
ஒருத்தரை மட்டும் க்ரோ பண்ணோம், ஒருத்தர் க்ரோ ஆகணும் சொல்லக்கூடாது. I am person who want எங்கெல்லாம் டேலண்ட் இருக்கோ, எங்கெல்லாம் உண்மையான ஸ்ரத்தையா இருக்கோ, ஸ்ரத்தாவான் லமதே ஞானம் அப்படின்பா, எங்கெங்கெல்லாம் இருக்கோ அன்னன்னதை நம்ம ப்ரொமோட் பண்றது என்னுடைய வேலையே.
ஆ ஓகே.
ஸோ அதனால கண்டிப்பா
நான் வந்து உங்களுடைய சேனல் வந்து நிறைய டைம் பார்த்துருக்கேன்.
ஓ எஸ்,
உங்களோட குக்கிங் வந்து என்னன்னா ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய பார்த்துருக்கேன். எனக்கும் என்னன்னா கோபி சுதா அப்படின்னு பர்சனலாக நான் சேனல் வச்சிருக்கேன்.
சந்தோஷம். ஓகே,
அது என்னன்னா நிறைய டைம் எல்லாத்தையும் பார்க்குறப்ப என்னன்னா விக்னேஷ் பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஹாப்பி. இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
சந்தோஷம் சந்தோஷம். ஓ எஸ், ஓ எஸ், எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
பார்ப்போம். நமஸ்காரம்.
மேம், ஃபுட் எப்படி இருக்கு?
Oh, very nice.
Very nice. Okay, thank you ma'am.
Pramadam.
பிரமாதம். You coming from ma'am?
I am coming from Anna Nagar.
Anna Nagar. <laughs> Okay. Which country you are ma'am?
Coconut based. Coconut based with coconut.
Chennai.
Bombay. Okay.
Bombay.
India.
Okay. Actually, how is food?
This will not be very spicy, but
Very good.
Very good.
again coconut.
You enjoyed?
Enjoying.
<laughs> Enjoying.
This is
How is food, ma'am?
Very nice. You are from?
I'm from Chennai, Pebbles Tamil channel, YouTube channel.
No? Oh.
You are enjoying food, ma'am?
Oh yes, excellent. The avial is great.
Avial is good. Good. Okay.
Thank you.
That is Malabar curry. Malabar.
Malabar curry.
Yeah.
Okay.
How is food?
Food.
Yeah, I will.
Very nice.
Very nice.
No, I won't.
Just starting it.
I'm not having.
Okay. You just
ரொம்பவே நல்லா இருக்கு.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
இல்ல,
Every year?
Every year we come. We come, we have this IWA group, International Women's Jayashree Ravi.
Jayashree, yeah. Jayashree Ravi.
Okay.
Jayashree Nalini Kuppusamy அவங்க மூலமா we come and we
Okay.
Simply awesome, yummy, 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 yummy food.
enjoy. Every year we enjoy.
Ma'am, how is the food, ma'am?
Yeah, very good. Very tasty. Yummy.
Okay.
நமஸ்காரம். இப்போதான் கச்சேரி அட்டென்ட் பண்ணோம். சித்தார்த்தோட யங் பர்ஃபார்மிங் அப்கமிங் ஆர்டிஸ்ட். ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்லேருந்து காத்தால ஒரு பிரேக் எடுத்துன்னு வந்திருக்கோம் ஒரு 3 hours. But so amazing, lovely food by Sastha Catering. எல்லாமே ரொம்ப அற்புதமாக ரொம்ப அமேசிங்காக இருந்தது. So it's an experience not to be missed in Chennai.
Okay.
Come for kacheri, have this and also go with filter coffee later that.
Okay. Okay. Super, ma'am.
Thank you.
Thank you so much.
சூப்பராக இருக்கு. Thank you, thanks a lot.
Thank you.
I'm Jayashree Ravi, founder of Palam Silks. இது we are now here இங்க மியூசிக் அகாடமியில இருக்கோம். இங்க சாஸ்தா கேட்ரிங் தான் பண்றாங்க. ஸோ ஒவ்வொரு வாட்டி மார்கழி சீசன் அப்படின்னா அந்த கச்சேரியும் டான்ஸும் எந்த அளவுக்கு பாப்புலரோ, we really look forward to this. And particularly எங்க சாஸ்தா இருக்குன்னு தேடிக்கிட்டே இருப்போம். லாஸ்ட் டைம் இன்னொரு சபாலையும் இருந்தது, இந்த வாட்டி இங்க இருந்தது. So we thought we'll come here and I really actually miss my daughter. ஏன்னா என்னுடைய டாட்டர் வினிதாக்கு தான் இது ரொம்ப பிடிக்கும். சாஸ்தா கேட்டரிங்னா அட்லீஸ்ட் நாலஞ்சு வாட்டி வருவா. Now she's abroad, so she's just traveling, so she couldn't be here. So I miss her today. So இங்கே வந்து I'm here with my friends. ஒரு அசோசியேஷன் இருக்கு, கல்ச்சுரல் அசோசியேஷன். ஸோ அவங்களோட I think this the fourth year we come, and every year I organize a lunch for them here. And I think it's grown over the time. முதல்ல 25 இருந்தது, 30 இருந்தது, 33 இருந்தது. This time 50 of us. So we had a great time and I think it's a blessing. இது whatever it is, அவங்க வந்து அந்த ருசியான சாப்பாடு அப்படிங்கிறது, even if you are going to pay for it, that's different. ருசியான சாப்பாடு போடுறவங்க எல்லாருக்கும் God's blessings. So God bless them for all the service that they are doing. Because இதுல ரெண்டு இருக்கு. ஒன்று கச்சேரிக்கு வரவங்களும் இருக்கு, இன்னொன்னு இந்த ஒரு இது ஃபுட்டுக்காக இந்த என்ன சொல்றது, இது வந்து ஒரு கல்யாண சாப்பாடுங்கும் போது நிறைய இடத்துல இப்ப எல்லாம் புஃபே எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ we look forward இந்த மாதிரி இலை சாப்பாடு. இதுக்கு வரவங்களும் ரசிகர்களா மாற முடியும், ரசிகாஸ்டா. So I think it's a 2 in 1. So God bless all the organizers, because entire Chennai, all of us have a great time and we take so much pride. யார் எங்களுக்கு ஊருக்கு வந்தாலும் we bring them here. Thank you, thank you, thank you so much.
நம்ம வந்து சாஸ்தா கேட்டரிங் சர்வீஸில் இலை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டோம். ஸ்வீட் பச்சடி ஆர் ஃப்ரூட் பச்சடி. இந்த ஐட்டம் பருப்பு உசிலி, சேனக்கிழங்கு கறி, தயிர் வடை, அடுத்து மோர் மிளகாய், சப்ஜி,
சப்ஜி, ஆலு பரோட்டா. ஆலு பரோட்டா, ஆலு பரோட்டா சப்ஜி. இது ஆலு பரோட்டா.
ஆலு பரோட்டா.
இன்னொன்று இருக்குங்களா?
ஓகே, போதும் போதும்.
நல்லா சூடாக இருக்கும்.
மலபார் கறி.
lemon pickle, lemon ஊறுகாய், மைசூர் பாக், வாங்கி பாத், அடுத்து வாழைக்காய் சிப்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ், தயிர் வடை, ஃப்ரூட் சாலட், ஆலு பரோட்டா, அதே மாதிரி பருப்புசிலி, சேனக்கிழங்கு கறி, மைசூர் பாக்கு, மலபார் கறி, வாங்கி பாத், வாழைக்காய் சிப்ஸு, தால், பருப்பு பொடி, சப்ஜி, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் நம்ம சாப்பிட போகிறோம். அடுத்து நம்ம ரைஸ் சாப்பிடலாம். ரைஸ் பருப்பு பொடிக்கும் பிரிச்சுக்கலாம். தாலும் அப்பளம்,
மேடம் சாம்பார்.
இருங்க ஊற்றிடும். மலபார் கறி, சேனக்கிழங்கு கறி, மைசூர் பாக், ஆலு பரோட்டா, பருப்பூசிலி, ஃப்ரூட் சாலட், பூந்தி ரைத்தா, வடை, சப்ஜி, பருப்பு பொடியோட தால், கொண்டக்கடலை கொடமிளகாய் சாம்பார், வாங்கிபாத், வாழைக்காய் சிப்ஸ், அது கூட மோர் மிளகாய், எலுமிச்சம்பழ ஊறுகாய், இது கூட நம்ம சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம தால் ரைஸ் கூட சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. தால் வந்து நார்மல் தான், நெய் கூட சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது நம்ம பருப்பு பொடி கூடயும் டேஸ்ட் பண்ணிடலாம்.
என்னங்க?
பருப்பு பொடியும் சூப்பராக இருக்குது. அதாவது என்னென்னா, இது வந்து அந்த நம்ம ஹோட்டலுக்கெல்லாம் சங்கீதா அந்த மாதிரி போகிறப்போ ஒரு பருப்பு பொடியோடு சாப்பிட்றப்போ டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி ஆந்திரா மெஸ் போனாலும் அந்த டேஸ்ட் இருக்கும். சூப்பராக இருக்குது. இஞ்சி துவையல், மிளகு குழம்பு சாப்பாடு கூட சாப்பிடலாம். மிளகு குழம்பு இது வந்து நார்மலாக பார்த்தோன்னா சளி பிடிச்சாலோ ஃபீவர் இருந்தாலோ இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் என்னென்னா மிளகு குழம்பு கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது மிளகு புளிக்குழம்பு கொஞ்சமாக. அடுத்தது ரசம்,
ரசம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
பைனாப்பிள் ரசம் சூப்பராக இருக்கு. குட்டி குட்டியாக இருக்கு.
நமஸ்காரம். மியூசிக் அகாடமியில் வந்து சாஸ்தா கேட்டரிங் சர்வீசஸ் இந்த வாட்டி மூணாவது வருஷமா sabha கேட்டரிங் ரன் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து கச்சேரி கேட்கறதுக்காகவும் வரா, நிறைய பேர் சாப்பிட்றதுக்காகவும் வரா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு கொடுக்குறோம். பிரேக்ஃபாஸ்ட் 7 ஓ கிளாக்லேருந்து ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் 11:30லேருந்து ஆரம்பிச்சு, ஸ்நாக்ஸ் வந்து 4 ஓ கிளாக், டின்னர் வந்து 7 ஓ கிளாக். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒவ்வொரு நாள் லஞ்ச் மெனு பார்த்தீங்கன்னா 24லேருந்து 26 ஐட்டம்ஸ் கொடுக்குறோம். ஜெயின் ஐட்டம் ஸ்பெசிஃபிக்கலாகவும் கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து ஜெயின் கம்யூனிட்டிலேருந்து வரா. அவளுக்கு வந்து இந்த ஆலு, கேரட் அதெல்லாம் இல்லாமல் அதுக்கும் ஸ்பெசிஃபிக்காக தனியாக பண்ணித்தரோம். அதை தவிர ஜெயின் சாம்பார் டெய்லியுமே நிறைய நிறைய உண்டு. ஜெயின் கம்யூனிட்டிலேருந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் அவெல்லாம் வரதுக்கு ஜெயின் சாம்பார் உண்டு.
ஸ்வீட்ஸில் ஸ்பெசிஃபிக்காக இந்த வாட்டி சொல்லணும்னா வால்நட் ஹல்வான்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து அடல்ட்ரேஷன் எதுவுமே, இந்த கலர் எதுவுமே போடுறது கிடையாது. ஸோ கஸ்டமர்ஸ் எங்களை தேடி வரா. ரொம்ப சந்தோஷம். இந்த வாட்டி நல்லா நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட நல்ல க்ரௌட் இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
மேம், ஈவினிங் வந்து டிஃபன் எந்த டைம்ல இருந்து எந்த டைம் வரைக்கும் கொடுக்குறீங்க?
ஈவினிங் டிஃபன் பார்த்தீங்கன்னா 7, டின்னர் பார்த்தீங்கன்னா 7 o'clockலேருந்து நைட் 9:30, 9:45 வரைக்கும் இருக்கும். க்ரௌட் இருந்ததுன்னா 10 o'clock வரைக்கும் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கோம்.
ஓகே, ஈவினிங் ஸ்நாக்ஸ் அந்த டைம்?
ஸ்நாக்ஸ் வந்து 4 o'clock, 3:30லேருந்து 4க்குள்ளே ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பித்து அது வந்து ஒரு 7 வரைக்கும் போகும்.
ஓகே, என்னென்ன ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்ல முடியுமா?
பஜ்ஜி போண்டா, பஜ்ஜி போண்டா, அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பஜ்ஜி, அதெல்லாம் யூஸ்வலாக நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். வெத்தலை பஜ்ஜி, அதுக்கப்புறம் மோர்களி. மோர்களி நிறைய நிறைய பேர் வந்து விரும்பி சாப்பிட்றா. ஆம்னி கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் உப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, அதெல்லாம் கொடுப்போம்.
நீங்கள் வந்து இப்போ லஞ்ச் வந்து கொடுக்குறீங்கன்னா அதே ஐட்டம் வந்து ரிப்பீட் ஆகுமா?
இல்லை, லஞ்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நாங்கள் உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 15, 20 நாள் முன்னாடியே பிளான் பண்ணி ஒரு நாளைக்கு வர ஒரு ஐட்டம் கூட ரிப்பீட் ஆகாத மாதிரி பார்த்துருக்கோம். ரெப்படிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நாளுக்கு அப்புறம் தான் ஒரு ஐட்டம் வந்து ரிப்பீட் ஆகும். மற்றபடி முக்கால்வாசி ரிப்பீட் ஆகாத மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம் கஸ்டமர்ஸ்க்கு. மணத்தக்காளி தயிர் பச்சடி, அது வந்து கஸ்டமர்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றா. ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஷ்ஷாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் இருக்குது. மெனு பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
இன்னொன்று என்ன, சாஸ்தா கேட்டரிங் சர்வீஸ் வந்தோன்னா வெத்தலை பஜ்ஜி, பஜ்ஜிலேயும் நிறைய வெரைட்டி சொல்கிறாங்க.
ஆமாம், நாங்கள் ஆக்சுவலி பிரம்மகான சபாவில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பிக்கும் போது வெத்தலை பஜ்ஜின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணோம். வெத்தலை பஜ்ஜிக்கு நிறைய ரெஸ்பான்ஸ், நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஒரு சாயங்காலம் க்ரௌடாக வந்து சாப்பிடுவோம். ஸோ அவெல்லாம் வெத்தலை பஜ்ஜி கேட்குறா. ஆஃபீஸில் கூட நிறைய ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம், அதுக்கும் வெத்தலை பஜ்ஜி கேட்குறா. ரொம்ப நல்லா நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறா. அதுக்கு அந்த ட்ரெடிஷ்னல் ஐட்டம்ஸ் எல்லாம் திருப்பி கொண்டு வந்து கஸ்டமர்ஸ் வந்து விரும்பி சாப்பிட்றதுல வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
Okay, super ma'am. உங்கள் நேம் தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் நிர்மலா வெங்கடேசன். நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து இந்த கடை ரன் பண்ணுறோம்.
ரொம்ப நன்றி மேம். நம்ம இன்னைக்கு சாஸ்தா கேட்டரிங் சர்வீஸில் வந்து ஒரு பிரமாதமான இலை சாப்பாடு சாப்பிட்டோங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது என்ன, இஞ்சி துவையல், மைசூர் பாகு, அதாவது இது வந்து என்ன பாரம்பரிய மைசூர் பாகு, சாப்பிட்டோன்னா மொறு மொறுன்னு இருக்கும், அந்த மாதிரி சாப்பிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்னென்னா சேனக்கிழங்கு கறி, அது வந்து என்ன டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த ஃப்ளேவரே வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் ஜஸ்ட் அதை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணியிருக்கிறாங்க, டீப் ஃப்ரை பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சில டேஸ்ட்டெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. மலபார் கறியும் சூப்பராக இருந்துச்சு. பிரமாதமான இலை சாப்பாடு சாப்பிட்டாச்சு. கட்டாயம் மியூசிக் அகாடமி இல்லைனா வெளியிலேருந்து வந்தீங்கனாலும் இந்த சாஸ்தா கேட்டரிங் சர்வீஸ் வந்து இலை சாப்பாடு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். எவ்வளவோ தர்மம் செய்திருக்கலாம், ஆனால் நாம் பேசிய ஒரு வார்த்தை மற்றவரின் மனத்தினை புண்படுத்திவிட்டால் நாம் செய்த புண்ணியமெல்லாம் போய்விடும்.
Pebbles Tamil.